ஒரு பழைய கிராமத்தின் அருகே மறக்கப்பட்ட கல்லறை ஒன்று இருந்தது. அங்கு இரவு நேரத்தில் செல்ல யாரும் துணியவில்லை. ஏனெனில் அந்த கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட ஒருவரின் ஆவி இன்றும் அங்கு சுற்றுவதாக வில்லேஜர்ஸ் நம்பினர். ஒரு முறை மூன்று நண்பர்கள் தைரியத்துக்காக இரவு நேரத்தில் கல்லறைக்குள் சென்றார்கள். முதலில் எல்லாம் அமைதியாக இருந்தது. அவர்கள் சிரித்துக்கொண்டு கல்லறை கற்களை தொட்டு விளையாடினார்கள். ஆனால் திடீரென்று கல்லறையின் அருகே இருந்த பெரிய மரத்தின் பின்னாலிருந்து ஒரு பெண் உருவம் எழுந்தது. அவளது கண்கள் சிவந்து எரிந்தன. குரல் அதிர்ச்சியூட்டியது.
என் அமைதியை குலைத்தது யார்?
என் அமைதியை குலைத்தது யார் என்று கோபமாக கத்தினாள். அந்த மூன்று பேரில் ஒருவன் மயங்கி விழுந்தான். மற்ற இருவர் ஓடி கிராமத்திற்கு திரும்பினர். மறுநாள் காலை அவர்கள் திரும்பிச் சென்ற போது அவன் உயிரோடு இருந்தான். ஆனால் ஒன்றும் பேசவில்லை. எப்போதும் வெறுமையை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தான்.